வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாம் வயதில் அரவிந்தர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் தன் மனைவி மிருணாளினியோடு அவர் ஒரு நாளும் இல்லற வாழ்வை நடத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இறுதியாக தன் மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதினார். நான் பதினான்காம் வயதிலேயே பக்தியில் ஈடுபட்டு விட்டேன். பதினெட்டாம் வயதிலேயே கடவுளுக்கும் ஆன்மீகத்திற்கும் என்னை அர்ப்பணித்துக் கொள்வதாக முடிவு செய்துவிட்டேன். எனவே இனிமேல் என்னால் திருமண வாழ்விற்கு திரும்ப முடியாது, என்னை நீ தொடர வேண்டாம் என்று எழுதுகிறார். அதற்கு மிருணாளினி ஒரு விடை மடல் எழுதியிருந்தார். அதில் அவர் எழுப்பியிருந்த கேள்வி, பதினான்கு வயதிலேயே முடிவு செய்து பதினெட்டு வயதிலேயே தன்னை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்து கொள்வதாக எண்ணியிருந்த நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் வயதில் என்னை ஏன் திருமணம் செய்து கொண்டீர்கள் என்று கேட்டிருந்தார். அந்த கேள்விக்கு இறுதி வரையில் அரவிந்தர் விடை சொன்னதாக தெரியவில்லை.